நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே என்று துவங்கும் பொதுத் திருப்புகள் நல்ல வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற நாளும் முருகப்பெருமானை நினைத்து பாட வேண்டிய திருப்புகள் பாடல் இது அகத்துறையில் முருகனை தலைவனாகவும் தன்னை தலைவியாகவும் அருணகிரிநாதர் வைத்து எழுதிய பாடல் ஜீவாத்மாவின் துன்பம் நீங்குமாறு பரமாத்மாவை வேண்டி அவர் திருமார்பில் அணிந்துள்ள மலர் மாலையை தந்து காத்தருள மாட்டீர்களா என்று இறைவனை கேட்கும் பாடல் மயில் வாகனனே நீல நிறத்தை கொண்ட மேகத்தைப் போன்ற மயில் மேலே நீ எழுந்தருளி வந்த புறப்பாட்டு தரிசனத்தை கண்ட காரணத்தால் உன் மீது ஆசை கொண்ட இந்த பெண்ணுக்கு உன் நறுமணம் மிக்க மார்பில் தங்கி விளங்கும் அந்த மாலையை தந்து அருள் புரிவீராக உன் வேளாயுதத்தைக் கொண்டு கடலினை முன்பு வற்றும்படி செலுத்தியவனே வீரம் மிக்க சூரர்களின் குளத்துக்கே யவனாக விளங்கியவனே ரிக் யஜுர் சாம அதர்வன என்ற நான்கு அழகிய வேதங்களின் பொருளாக விளங்கியவனே எல்லா உயிர்களுக்கு உள்ளும் இருப்பவன் நான்தான் என்று பெருமை பாராட்டி மாரவினை தட்டிக்கொண்டு மார்தட்டும் பெருமாளே முருகா உன் மார்பிலுள்ள மாலையை இந்த வள்ளிக்கு தருவாயாக நீலங்கொள் மேகத்தின் மயில் மீது பொது திருப்புகள் செயின்ட் அருணகிரிநாதர் கம்போஸ்ட் திஸ் திருப்புகள் பொது பாடல் விச் மீன்ஸ் திஸ் போயம் இஸ் இன் பிரேஸ் ஆஃப் லான் முருகா ஹூ ரிசைட்ஸ் எவ்ரிவேர் The meaning of the song. This Thiruppugal is composed more of a Nayaka in Nayagi Bhavam. Saint Arunagirinadar visualizes Lord Muruga majestically gliding on his peacock, observed passionately by a young girl who falls for him. Saint Nadar recommends Lord Muruga to graciously accept her, praising Lord Muruga to be the god of death of the demons who won wilding his spear could dry up an entire sea. This certainly is the plight of all his devotees who wishes to reach the lotus feet of Lord Muruga. The direct translation of the song. Muruga, you are mounting on the blue peacock. You set out on a majestic procession. Looking in that beautiful sight, this girl is passionately in love with you. Would you not graciously give her the garland that sways on your fragrant chest? Once you wielded the spear and the sea was completely dried up. You are the god of death for the entire clan of the brave demons. You are the substance of all the four fine scriptures, namely Rig, Yajur, Sama, and Atharva. You proudly beat your chest, declaring that you are the one inherent. In all the lives, O oh, Great One! This is a song with Murugan as Nayaga and the poet as Nayagi.